சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய வீடியோல பார்த்திருப்போம், ஆன்மாக்கு அழிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நீங்க கூட சொல்லியிருக்கீங்க, ராகுன்றது முக்தி பெறாத நிலை, முக்தியும் போயிருக்க மாட்டாங்க, அவங்க மோட்சமும் அடைஞ்சிருக்க மாட்டாங்க, அடுத்த பிறவியும் அடைஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ராகு, முக்தி அடைஞ்சவங்க வந்து கேதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆக்சுவலா ஆன்மாக்கு எப்பதான் அழிவு, இல்லைன்னா அழிவே இல்லையா எத்தனை பிறவி எடுத்தாலும்?
ஆன்மான்றது வந்து உங்களுக்கு உடலோ மனமோ கிடையாது. அது வந்து உங்களுக்கு வந்து வெறும் இது தானே, வெறும் நினைவு பதிவுகள் மட்டும்தானே, இல்யூஷன் கிடையாது, மாயை கிடையாது. ஆன்மா வந்து மாயை விட்டு உங்களுக்கு வந்து வெளியில இல்லை இருக்கு. ஆக்சுவலா உங்களுக்கு வந்து ஆன்மாக்கு வந்து ஆன்மா அப்படின்னு சொல்லப்படுறது வெறும் சாஃப்ட்வேர் மட்டும்தான், ஹார்ட்வேர் கிடையாது இல்லையா? பிசிக்கலா ஹார்ட்வேர் கிடையாது. அப்போ நமக்கு வந்து புலன் உணர்வுகள்லாம் இருக்குல்ல, நமக்கு வந்து கண்ணு இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, உடல் இருக்குது. ஸோ இந்த ஐம்புலன்கள் மூலியமா சுற்றி நடக்கிற விஷயத்த நம்மளால உணர முடியுது. ஓகே, இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஆன்மா அது சம்பந்தப்பட்ட தகவல்களை சேகரிச்சு வச்சு வச்சுக்குது, நினைவுகளை சேகரிச்சு வச்சுக்குது. இந்த உடல் விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் இது எதுவுமே இல்லைல்ல. ஓகே, அப்ப இது எதுவுமே இல்லாதப்போ அப்ப அப்ப அந்த ஆன்மான்றது என்ன? வெறும் கான்சியஸ்னஸ் தானே, வெறும் நான் என்கின்ற அந்த உணர்வு மட்டும் தானே, வெறும்னே அந்த சாஃப்ட்வேர் மட்டும் தானே, அதுக்கு வேற எதுவுமே கிடையாது இல்லையா? அப்ப அந்த பதிவு மட்டும்தான் அதுக்கு, வெறும் அந்த நினைவு பதிவுகள் தான் அது. ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த நினைவு நினைவு பதிவுகளுக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கு பேரு தான் முக்தி மோட்சம். ஏன்னா அதுக்கு வந்து அழிவு கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா வெறும் எனர்ஜி மட்டும் தானே, வேற ஒண்ணுமே கிடையாது. Energy can neither be created nor not be destroyed. அதுதானே உங்களுக்கு வந்து அறிவியல் கூட்டுறோம். அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு பதிவு அழியாம இருக்கு, ஒரு ஆன்மாவனுடைய நினைவு பதிவு அழியாம இருக்கு அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு அந்த குடும்பத்துல ராகு கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். ஓகேங்களா? சரி, ராகு கர்மா ஒரு குடும்பத்துல இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு ஆன்மாவனுடைய பதிவு இன்னும் முக்தி அடையாம இருக்கு. அதாவது இன்னும் டெக்னிக்கலா உங்களுக்கு சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு நிலை தான் ஆன்மாவுக்கு. இந்த பிறவி முடிச்சுட்டா, இந்த பிறவி முடிஞ்சு உடல் அழிஞ்சிட்டா ஒண்ணு அந்த ஆன்மா அடுத்த பிறவி எடுத்துடணும். ஆமாவா?
ஆமா.
இது ஒண்ணு. அப்படி இல்லைன்னா இறைநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைதி நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, முக்தி நிலையை அடைஞ்சிடணும். கரெக்டா? ஓகே, முக்தி நிலைன்றது என்ன? நான் இந்த பிறவியெல்லாம் முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எதுவும் வேணாம், இதுக்கப்புறம் வந்து இறைவனுடைய நிலையை நான் வந்து அமைதி நிலையை நான் வந்து அடைய விரும்புறேன், மறுபடியும் நான் உருவாகவும் விரும்பல, அழியவும் விரும்பல, இந்த நிலை தானே முக்தி நிலை. ஓகே, இப்ப இந்த ரெண்டு நிலைக்கும் கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா கேது. ஓகேங்களா? அதனாலதான் நம்மளுடைய எட்டு கர்மா சொல்றோம் இல்லையா, அஷ்ட கர்மா சொல்றோம் இல்லையா, கேது கர்மான்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஆமா.
இன்ன வரைக்கும் நம்ம சொன்னதே கிடையாது. நம்ம டிஎன்ஏ சிலபஸ்ல கர்மாவுடைய தியரியில அது கிடையவே கிடையாது. கேது கர்மா அப்படின்னு கேதுன்ற பேர்ல கர்ம பதிவு கிடையாது. ஏன் பதிவு கிடையாதுன்னா அடுத்த பிறவின்ற நிலைக்கு நவுந்து போயிடுச்சு, அப்படி இல்லைன்னா முக்தியை நோக்கி போயிடுச்சு. அப்ப முடிஞ்சிருச்சு, அப்ப கதை முடிஞ்சிருச்சு. கதை முடியாம இருக்குல்ல, அதாவது என்னன்னா அடுத்த பிறவியும் எடுக்கல, முக்திக்கும் போகல, இடைப்பட்ட நிலையிலேயே இருக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் ராகு.
அப்போ அது மோசமா இல்லையா? அதற்காகத்தான் நம்ம என்ன பண்றோம், வருஷா வருஷம் ஆன்மாக்களுக்கு இந்த திதி கொடுக்கறதாகட்டும், சாமி கும்பிட்றதாகட்டும், படையல் வச்சு கும்பிட்றதாகட்டும், ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு சமூகமும் அதை ஒவ்வொரு மாதிரி கும்பிடுவாங்க, ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஓகேங்களா? இந்த உடலுக்குள்ள இருக்கிறதுனாலதான் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்ற பேதம் வித்தியாசம் எல்லாம். இந்த மத பேதமோ ஜாதி பேதமோ ஆன்மாவுக்கு கிடையாது. ஓகேங்களா? சோ ஆன்மால இரண்டே ரெண்டு நிலை மட்டும்தான். ஒண்ணு பிறவி முக்தி, அதை வந்து அடைஞ்சிடணும், பிறவா நிலை இல்ல அடுத்த பிறவிக்கு போயிடணும். அப்படி இல்லைன்னா இந்த இடைப்பட்ட நிலையிலேயே இருக்கிறது. ஓகே, இப்ப இந்த இடைப்பட்ட நிலையிலேயே இருக்கிறதுனால நமக்கு என்ன சார் பிரச்சனை? அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம லைஃபை வாழ்ந்துட்டு போகலாம், இப்படிதானே கேட்க தோணும். ஆக்சுவலா அந்த இடைப்பட்ட நிலையிலேயே இருக்கிறதுனால என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அல்லது இறை கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய எந்த விஷயமும் கிடைக்கும், ஆனா எதுவுமே முழுமை பெறாது. நான் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன்ல, எதுவுமே வந்து நிறைய எவ்வளவு கிடைச்சாலும், எவ்வளவு நிறைய கிடைச்சாலும் அந்த நிறைய கிடைக்கிறதுன்றது வேற, நிறைவாக கிடைக்கிறது அப்படின்றது வேற.
ஆமா.
பத்து ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய் ஏதோ உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கு, ஆனா அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்க செட்டில் ஆகிக்கிறீங்க, நீங்க நிறைவாயிடுறீங்க, கம்ப்ளீட் ஆயிடுறீங்க, இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்றீங்க பாருங்க, அந்த நிலை தான் போதும் என்ற நிலை. இந்த ராகு கர்ம பதிவு என்ன பண்ணும்னா அந்த போதும் என்ற நிலையை கொடுக்காது. எவ்வளவு கொடுத்தாலும் பத்தவும் பத்தாது, ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு நிறைவற்ற ஒரு தன்மை அந்த கச்ச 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 கச்சன்னு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கான சிம்டம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ராகு கர்மா இருக்கிற வீட்டுல எல்லாம் பாருங்க, நிறைய டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. ராகு கர்மாக்கான நட்சத்திரங்கள் என்னன்னா மூணு நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம். ராகு கர்மாக்கான வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா தனுசு வீடுமா, தனுசு லக்னம். சோ வீடு ஒண்ணு ஞாபகத்துல வச்சுங்க, தனுசு லக்னம். நட்சத்திரம் ஞாபகத்துல வச்சுங்க, பூசம், விசாகம், சதயம். இந்த மூணு நட்சத்திரமும் தனுசு லக்னமும் ஒரு குடும்பத்துல ரிப்பீட்டடா இருக்குதுன்னா அந்த குடும்பத்துல ராகு கர்மா இருக்குன்னு அர்த்தம். ஓகே, சோ அப்ப அதுக்கான சிம்டம்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இன்னும் இன்னுமே நீங்க வந்து ஆஹ் சில வீடுகள்ல நீங்க பார்க்கலாம், பல வீடுகள்ல இந்த வயசாகி கொஞ்சம் படுக்கையில இருப்பாங்க தெரியுமா, பெரியவங்க இருப்பாங்கல்ல, அந்த பெரியவங்களுக்கு உயிர் போகாம இழுத்துட்டு இருக்கும், பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அப்படி இழுத்துட்டு இருக்கும்போது சில பேர் எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பால் ஊத்துங்க அதெல்லாம் சொல்லுவாங்க, ஆஹ் இதெல்லாம் பழம் கொடுங்க, பால் ஊத்துங்க, அவங்க வந்து சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு வந்து பால் ஊத்த சொல்லுவாங்க. இது சினிமால மட்டும் கிடையாது, இது இனிமே நம்ம பல வீடுகள்ல நடக்குது, பல ஊர்கள்ல இந்த சடங்கெல்லாம் நடக்குது. ஓகே, அது ஏன் பண்ண சொல்றாங்க? சரி, அப்படி பண்ண சொல்றாங்கல்ல, அப்படி பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு டயலாக் ஒண்ணு விடுவாங்க. இந்த இழுத்துக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, போகாம உயிர் போகாம இழுத்துட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து ஒரு ஒரு டைலாக் சொல்லி கூப்பிடுவாங்க. அவ்வளோ ஆசையை வச்சிருக்கான் மனசுக்குள்ள, அவ்வளவு ஏக்கத்தை வச்சிருக்கான். அதனாலதான் அந்த ஆன்மா போகாம துடிச்சுக்கிட்டே இருக்குது. சொல், அந்த டைலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அவனுக்கெல்லாம் வந்து பாலை ஊத்துனா அவன் போகும், இந்த வீட்டையே கரைச்சி ஊத்துனாலும் அவன் போக மாட்டான். இப்படி இப்படி அந்த அந்த போகிற நிலைக்கு மரணத்தின் விளிம்புல இருப்பாங்க. ஆனா உயிர் போகாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா இந்த டைலாக் வந்து அடிக்கடி வீட்டுல பேசுவாங்க. சரி, இதெல்லாம் எதோட சம்பந்தப்பட்டது? அந்த சுவாசம் போகாம அப்படியே இயல்பாவும் இல்லாம போகவும் போகாம துடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. இது எதோட சம்பந்தப்பட்டது? நுரையீரலோடு சம்பந்தப்பட்டது. ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஓகேங்களா? எல்லா உறுப்பும் பழுதடைஞ்சிருச்சு. ஆனா அந்த நுரையீரல்ல மட்டும் கொஞ்சம் அப்படியே மூச்சு கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்குது. உயிரோடவும் இல்ல, அவன் சாகவும் இல்ல, ரெண்டுத்துக்கும் நடுவுல ரண சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சோ இப்ப இந்த இந்த மாதிரி பதிவுகள்லாம் ஒரு குடும்பத்துல பரம்பரையில இருக்குது அப்படின்னா அங்க ராகு கர்மா இருக்கின்றதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல இருக்க முடியல, ஹைப்பர் ஆக்டிவ் மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல உட்கார முடியாது, நிறைய சுத்திக்கிட்டே இருப்பாங்க, நிறைய டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் போக்குவரத்து துறைன்னு இருக்குல்ல.
ஆமா.
ஒரு பிளேன் ஓட்டக்கூடிய பைலட் இருப்பாரு, கப்பல் ஓட்டக்கூடிய மெரைன் கேப்டன் இருப்பாரு. ஓகேங்களா? அதே மாதிரி ட்ரெயின் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸ் இருப்பாங்க, பஸ் கார் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸ் இருப்பாங்க. டிரைவர் சீட்ல ஒருத்தவங்க உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா, வண்டி ஓட்டுநர், வாகன ஓட்டுநர், வாகன நடத்துனர், அந்த மாதிரி கண்டக்டரும் டிரைவரும் இருப்பாங்க பாருங்க. யாரெல்லாம் டிரைவரா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்டக்டரா இருக்காங்களோ, ஓட்டுநர்ன்ற உத்தியோகம், அதை அந்த தொழிலை உத்தியோகமா செஞ்சாலும் சரி, அல்லது சுய தொழிலா யாரெல்லாம் பண்றாங்களோ, டிரான்ஸ்போர்ட் டிரைவிங் யாரெல்லாம் பிசினஸ் எல்லாம் பண்றாங்களோ, அந்த குடும்பத்துல கட்டாயம் தனுசு லக்னம் உண்டு, தனுசு ராசி உண்டு. நான் சொல்ற இந்த மூணு நட்சத்திரம் அந்த பரம்பரையில அந்த ஹெரிடிட்டரியில உண்டு. என்ன மூணு நட்சத்திரம்? பூச, விசாக, சதயம் உண்டு. ஏன் அப்படின்னா டிரான்ஸ் இந்த இந்த மாதிரி டிரைவ் பண்ணிட்டே இருக்காங்கல்ல, இந்த மாதிரி டிரைவ் பண்ணிட்டே இருக்கும்போது ஆக்சுவலா என்னமா நடக்குது, ஒரு இடத்துல அவங்க ஸ்டாண்டர்டா இல்ல. ஸோ அப்போ அந்த மூவிங் ஏர் அதை டிரைவ் பண்ணிட்டே இருக்கும்போது வேற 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 இடத்தினுடைய காத்தை சுவாசிச்சுட்டே இருக்காங்கல்ல, ஒரு இடத்தினுடைய சுவாசம் அவங்களுக்கு கிடையாது, மூவிங் ஏரை வந்து சுவாசிச்சுட்டே இருக்காங்க.
ஆமா.
அப்ப அது வரைக்கும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு ஒரு மாதிரி பயங்கரமா படுத்தும்.
ம்.
ஓகேங்களா? டிரைவிங்க வந்து ப்ரொஃபஷனா எடுத்திருக்கிற பல ஃபேமிலிஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நிறைவடையாம இன்னும் செட்டில் ஆகாம இருப்பாங்க. நிறைய ஃபேமிலி நம்ம நம்ம கஸ்டமர்ஸ்லயே வந்து நிறைய ஃபேமிலி நான் பார்த்திருக்கேன். டிரான்ஸ்போர்ட் பிசினஸ், டிரைவிங் பிசினஸ் எடுத்திருப்பாங்க, எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எடுத்திருப்பாங்க. இதெல்லாமே ராகு கர்மா சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறை, வண்டி வாகனம் பயணம் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறை, ரசாயனம் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாமே ராகு சம்பந்தப்பட்ட துறை. இன் கவர்மெண்ட் ஜாப்.
கவர்மெண்ட் ஜாப் கூட.
இந்த இந்த ஃபீல்டெல்லாம் நீங்க பாருங்க, ஒரு இடத்துல உட்காரவே முடியாது அவங்களால, ஒரு இடத்துல அவங்களால நிம்மதியாவே இருக்க முடியாது. ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருப்பாங்க. இன்னும் உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன், நான் வந்து பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், மூதாதையருக்கு ஒழுங்காக படையல் வச்சு சாமி கும்பிடுறவங்க எந்தெந்த குடும்பத்துல மூதாதையர் வந்து திருப்தி அடையாம இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துல இருந்தா ஒருத்தர் அரசாங்க உத்தியோகத்துக்குள்ள நுழைவாங்க. இதை நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா.
ஆனா அப்படி சொல்லும் பொழுது நமக்கு கமெண்ட் செக்ஷன்ல வரக்கூடிய ரிப்ளை என்ன என்ன தெரியுமா வருது? சார் என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க, அரசாங்க உத்தியோகம் எல்லாம் கிடைக்காதான்னு அவங்கவுங்க தவம் இருக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து மூதாதையர் அனுகிரகம் இல்லாததுனாலதான் உங்களுக்கு நீங்க வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்ப நீங்க சொல்றது வந்து முரணாவதே சார், அப்போ இது வந்து நெகட்டிவ்னு சொல்றீங்களா அப்படின்னா ஆமா நெகட்டிவ் தான். தாராளமா புரிஞ்சுங்க. இந்த இந்த ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர் உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பேசுங்க, உங்களுடைய ம மனசுல இருந்து பேசுங்க. அரசாங்க உத்தியோகத்துல சின்ன உத்தியோகத்துல இருந்து பெரிய பெரிய பதவியில இருக்காங்கல்ல, ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்னர், என்னென்னவோ பெரிய பெரிய பதவியில இருக்கிறாங்கல்ல, ஓகே, அந்த மாதிரி அரசு பதவி அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுடைய குடும்பம், அவங்களோட ஃபேமிலி இருக்குல்ல, அந்த ஃபேமிலி எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ஃபேமிலிக்குள்ள நீங்க ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ள நீங்க போய் பாருங்க, அது கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடு ஒரு இருபது வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையை அந்த ஒரு வீட்டுல நீங்க பாத்துருவீங்க. பெரிய பதவியில இருப்பாங்க, அலவன்ஸ் இருக்கும், போன் அலவன்ஸ் இருக்கும், பல அரசு சலுகைகள் இருக்கும், சுத்திலும் புடைசூழ வேலை செய்ய ஆட்கள் இருப்பாங்க, அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். ஒரு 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 ஃபோன் பண்ணா கோவில்ல அப்படியே டைரக்டா போய் சாமி தரிசனம் பார்க்க முடியும், அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். சரி, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்குல்ல, ஆனா பேசிக்கா ஒரு அமைதியா ஒரு ஒரு சாதாரண குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய சந்தோஷங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு நிம்மதியான நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல, அப்படியே அக்காடான்னு உட்கார்றோம்ல, ஓகேங்களா, கரெக்டா வேலை வேலை வேலைக்கு சாப்பிடுறது, வேலை வேலைக்கு தூங்குறது, எல்லாத்துக்கும் மேல கரெக்டா அந்தந்த வயசுல படிப்பு முடியறது, அந்தந்த வயசுல கல்யாணம் ஆகுறது, அந்தந்த வயசுல செட்டில் ஆகுறது, ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு டக்கு டக்கு நவரணும் இல்லம்மா ஒரு வீட்டுல, ஓகேங்களா, குழந்தை பிராப்தத்துல இருந்து எல்லாமே நடக்கணும்ல. இந்த மாதிரி எந்த அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட குடும்ப குடும்பத்துல இதெல்லாம் ஒழுங்கா நடக்குதுன்னு முதல்ல சொல்லுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய இருக்கிறவங்களை விட்டுருங்க, அவங்களோட ஃபேமிலியில ஒரு ஒரு குடும்பமாவது நிம்மதியாக நிறைவாக எங்க கிட்ட இருக்கிறது போகும், நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். கண்டிப்பா கிடையாது. சாமானியவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கம்மா. ஒரு பொட்டி கடை வச்சிருக்கவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க. அந்த வருமானம் எனக்கு போதும், அந்த வருமானத்துல நான் ஃபேமிலி நடத்திட்டு போறேன்னு சொல்லிட்டு போய் நடத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. சொந்த வீட்டுல இருப்பாங்க, ஓகேங்களா. கவர்மெண்ட் ஜாப் இருக்கும், அவ்வளவு லட்சம் வருமானம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அடிப்படையா இருக்க வேண்டிய நிம்மதி இருக்காது. இது நீங்க உணர்ந்திருக்கீங்களா இல்லையா? நீங்க சொல்லுங்க, ஓகேங்களா. உணர்ந்திருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, மனசுல இருந்து பேசுங்க. இத அரசாங்க உத்தியோகத்தை சேர்ந்த குடும்பம், அந்த குடும்பம் ஒத்துக்குதோ இல்லையோ, அந்த குடும்பத்தை வெளியில இருந்து நீங்க அந்த குடும்பத்துக்கு இப்ப நீங்க ஒரு ஒரு நெருங்கிய நண்பரா உறவினரா நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தை அப்சர்வ் பண்ணுவீங்கல்ல, அந்த அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க இந்த வீட்டுல. ஒவ்வொருத்தருக்கு ஏதாச்சும் ஒரு பெண்டிங் இருக்கும். ஒரு பெண்டிங்னா ஒரு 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 நிறைவேறாத தடை, நடக்காத காரியம், முடியாத பிரச்சனை, ரொம்ப வருஷமா கோர்ட்டு கேஸு, அந்த மாதிரி ஒரு பத்து இடியாப்ப சிக்கல் ஒரு குடும்பத்துல இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஒரே ஒரு ஆன்மீக தீர்வு என்னன்னா, ஒண்ணும் இல்ல, உங்களுடைய மூதாதையர் தான். உங்களுடைய குடும்பத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு விட்டு போயிருக்குன்னு அர்த்தம், சாமி கும்பிடாம விட்டு போயிருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா யாரோ ஒருத்தருடைய ஆன்ம பதிவு இன்னும் முக்திக்கும் போகாம அடுத்த பிறவியும் எடுக்காம இங்கே இடைப்பட்ட நிலையில சுத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சார் இதுக்கு தீர்வு என்ன சார் அப்படின்னா, யாருக்கு அந்த மாதிரி சாமி கும்பிடுறது விட்டு போயிருக்குன்னு தெரிஞ்சு வருஷம் வருஷம் உங்களை கும்பிட ஆரம்பிக்கணும், அதான் தீர்வு. இதை பார்க்கும்போது எல்லாரும் டவுட் பட்டு கேட்டுக்கிறாங்க. என்ன டவுட் பட்டுக்குன்னா, அப்பா சைடா சார் அம்மா சைடா சார்ன்ட்டுன்னு. நம்மளோடது வந்து அப்பா சைடு தான். ஓகேங்களா? எப்படி அப்பா சைடு அப்படின்னா, இதுல பல சந்தேகம் வருது. சார் எத்த எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி போனவங்களுக்கு வந்து நம்ம எப்படி சார் நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்கள்ல இருந்து ரெண்டு தலைமுறைமா, இதுதான் கணக்கு.
ஓகே.
உங்கள்ல இருந்து ரெண்டு தலைமுறை, உங்க ஜெனரேஷன் ஒரு ஜெனரேஷன், உங்களுடைய தகப்பனார் ஒரு ஜெனரேஷன் ஆச்சா ஒரு கோடு, தகப்பனாருடைய அப்பா இருப்பாங்கல்ல தாத்தா, அடுத்த ஜெனரேஷன் ரெண்டு கோடு. இந்த மூணு தலைமுறைக்குள்ள யாராச்சும் ஒருத்தர் குழந்தையிலே இறந்துருக்கலாம், பிறந்த குழந்தையா இருக்கும் போதே இறந்துருக்கலாம், இல்ல அஞ்சு வயசு பத்து வயசுல இறந்து போயிருக்கலாம், இல்ல கல்யாணம் பண்ணாம இறந்து போயிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்காம இறந்துருப்பாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப எனக்கு வந்து வாரிசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ஆயுளுக்கு அப்புறமா எனக்கு திதி செய்ய வேண்டியதோ எனக்கு படையல் செய்ய வேண்டியதோ யாரோட கடமை? என்னோட வாரிசோட கடமை. ஓகே, இப்போ ஒரு மனுஷர் இருக்காரு, அவர் சின்ன வயசுலயே தவறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் பண்ணி வாரிசு அவருக்கு இல்ல, இல்ல கல்யாணம் பண்ணாம இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இப்ப அவருக்கு வாரிசே இல்ல. அப்ப அது யாரோட கடமை? அவருக்கு அண்ணன் பிள்ளையோ அவருக்கு தம்பி பிள்ளையோ யாராச்சும் இருந்தா அவங்க தானே அதுக்கு வாரிசு.
ஆமா.
அப்ப அவங்க தானே திதி கொடுத்துருக்கணும். இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, பிறந்த குழந்தையெல்லாம் கணக்குல எடுத்திருக்க மாட்டாங்க, நாலு வயசு அஞ்சு வயசுல இறந்து போன குழந்தையெல்லாம் கணக்குல எடுத்துருக்க மாட்டாங்க. அதை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பெத்தவரே ஒரு வருஷம் மட்டும் கொடுத்துருப்பாரு, அடுத்த வருஷம் கொடுக்காம விட்டுருப்பாரு, அப்படியே அம்போன்னு விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? யாருக்கு விட்டு போயிருக்கோ விட்டு போனவங்களுக்கு வருஷம் வருஷம் செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய ஆரம்பிச்சா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆக ஆரம்பிக்கும். இப்படி திதி எந்த குடும்பத்துல ஒழுங்கா கொடுக்குறாங்களோ, எந்த குடும்பத்துல ராகு கர்மான்ற பதிவே இல்லையோ, நல்லா கவனிங்க, பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை ஒரு குடும்பத்துல பிறக்கவே இல்லை, தனுசு லக்னத்துல ஒரு குழந்தை ஒரு குடும்பத்துல பிறக்கவே இல்லை, மூதாதையனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா அந்த குடும்பத்துக்கு இருக்குது. எழுதி தர அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு கூட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதுமா.
ஓகே.
ஒருத்தரால கூட அரசாங்க உத்தியோகத்துக்குள்ள நுழைய முடியாது, ஒருத்தரால கூட டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறைக்குள்ள நுழைய முடியாது, ஒருத்தரால கூட ராகுனுடைய காரகத்துவ தொழிலை எடுத்து பண்ணவே முடியாது. ஏன் பண்ணவே முடியாது? அந்த பதிவே இல்லை இல்ல,
ஓகே.
அதுக்கான பதிவே இல்ல இல்ல. ராகுவினுடைய கர்ம பதிவு இருந்து மூதாதையர் அனுகிரகம் இல்லாம இருக்குது பாருங்க, அந்த குடும்பத்தில் தான் உங்களுக்கு அரசு வேலைக்கு நுழைவதற்கான அனுமதி வாய்ப்பு இருக்கின்றது. அது இல்லாம நிறைவா இருக்கக்கூடிய குடும்பம், குலதெய்வத்தை ஒழுங்கா கும்பிடுற குடும்பம், ரெண்டாவது மூதாதையர் வழிபாடு ஒழுங்கா செய்யற குடும்பம், தலை கீழா நின்னாலும் அரசாங்க உத்தியோகத்துக்குள்ள நுழைய முடியாது.
எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நுழைய முடியாது. ஓகேங்களா? சோ அது வந்து ப்ரிவிலேஜ் கிடையாது. அதை ப்ரிவிலேஜ்னு நீங்க நினைக்காதீங்க. அதை நீங்க ப்ரிவிலேஜ்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து அப்போதைக்கு அந்த உத்தியோகத்துக்குள்ள போய் உட்கார்ந்துடலாம். ஆனா அதன் மூலியமாக அனுகூலத்தை விட உங்களுக்கு கர்மா தான் வந்து சேரும். இதுதான் நம்மளுடைய அபிப்பிராயம்.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.